ஓம் என்ற சொல்லை நீங்கள் சொல்லும் பொழுது உங்கள் உடலிலிருந்து வெளிவருகிற வைப்ரேஷன் நூத்தி பதினஞ்சு ஹெர்ட்ஸ். ஞானியாக இருக்கும் பொழுது அவனுடைய வைப்ரேஷன் எழுநூறு செவன் ஹண்ட்ரட் பிளஸ் ஃப்ரீக்குவன்சியாக இருக்கிறது. அதன் பிரபஞ்சத்தின் சக்தியை பெறுவது எப்படி, பிரபஞ்ச ஆற்றலை பெறுவது எப்படி, அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு பார்த்தீங்களா? அதெல்லாம் இந்த மனிதர்களுக்கு தான், நானூறுக்கு கீழே இருக்கிற மனிதர்களுக்கு தான். இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வானுலகத்துல இருக்கிற தேவர்களுடைய ஃப்ரீக்குவன்சி ஆயிரத்தி நூத்தி பதினொன்னு, திருவண்ணாமலையுடைய ஃப்ரீக்குவன்சி ஆயிரத்தி நூத்தி பதினொன்னு. நம்ம சித்தர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தேவர்கள் திருவண்ணாமலையில வசம் செய்கிறார்கள். கூகுள்ல போயிட்டு அந்த சர்ச் இன்ஜின்ல ஃப்ரீக்குவன்சி ஆஃப் ஹியூமன் எமோஷன்ஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு நேர இமேஜஸ் போங்களேன். அந்த இமேஜஸ்ல இப்ப நான் சொன்ன எல்லாமே இருக்குது. ஓம் நம சிவாய நமஹ. அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். வைப்ரேஷன் என்கிற தலைப்பிலே பேசுவதற்காக இறைவன் பணித்துள்ளார். வைப்ரேஷன் என்கிற சொல் இப்பொழுது ஆன்மீகத்திலே ரொம்ப புழக்கத்தில் இருக்குது. யாரை பார்த்தாலும் வைப்ரேஷன் வைப்ரேஷன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆன்மீக உலகத்திலே தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க, படித்தவங்க, ஆங்கிலம் தெரியாதவங்க கூட வைப்ரேஷன் என்கிற சொல்லை நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் அந்த ரெண்டு விஷயம், பாசிட்டிவ் வைப்ரேஷன், நெகட்டிவ் வைப்ரேஷன் அப்படிங்கிற சொல் ஆன்மீகத்தில் ரொம்ப புழக்கமாக இருக்குது. இந்த வைப்ரேஷனை பற்றி இந்த உரையில் கொஞ்சம் ஆழமாக, அதுவும் அறிவியல் சார்ந்து பார்க்கலாம்னு உட்கார்ந்துருக்கிறேன். வைப்ரேஷன் என்கிற சொல்லுக்கு தமிழில் அதிர்வு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த வைப்ரேஷனை எப்படி நம்ம அளக்கிறோம்? இன்னும் சொல்லப்போனால் வைப்ரேஷனை வந்துட்டு சயின்ஸில் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஃப்ரீக்குவன்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி அளக்கிறோம் அப்படின்னா ஹெர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு அளவை, ஒரு ஸ்கேல், அதை வச்சு இந்த வைப்ரேஷனை அளக்கிறோம். நம்ம பாலை வந்துட்டு லிட்டர், மூணு லிட்டர், ரெண்டு லிட்டர் என்று சொல்வது போல, நிலத்தை வந்துட்டு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் என்று சொல்வது போல, தூரத்தை வந்து இத்தனை கிலோமீட்டர் என்று சொல்வதை போல, வைப்ரேஷனை வந்துட்டு ஹெர்ட்ஸ் என்கிற ஃப்ரீக்குவன்சி மூலமாக அளக்கிறோம். இப்போ இந்த அடிப்படை போதும். நான் உரையுடைய மையப்பகுதி, முக்கியமான மெயின் பகுதிக்கு நான் வருகிறேன். ஒரு மிகப்பெரிய தகவலை இந்த இடத்தில் மக்களுக்காக நான் சமர்ப்பிக்கப் போகிறேன். அது கொண்டு நீங்கள் உங்களுடைய ஆன்மீகத்தை முன்னெடுத்து செல்வதற்கு இந்த உரை மிக மிக உதவியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இங்கே பாருங்க, ஒரு மனிதன் மிக மிக கெட்டவனாக இருக்கிறான். அவனுடைய சிந்தனை எல்லாம் மிக மிக கெட்டதாக இருக்கிறது. ஒருத்தனை கெடுக்கணுன்ற மாதிரி இருக்குது, போட்டு கொடுக்கணுன்ற மாதிரி இருக்குது, ஆஹ் யாரையாவது இது குடும்பத்தை கெடுத்துட்டு தான் முன்னேறணுன்ற மாதிரி இருக்குது, கெட்ட சிந்தனையாகவே இருக்குது, ரொம்பவே கெட்டவனாகவே இருக்கிறான் என்றால் அவனுடைய வைப்ரேஷன் பதினஞ்சிலிருந்து பதினெட்டு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சியாக இருக்கிறது என்று அறிவியலில் கண்டுபிடித்திருக்கிறார்கள். இது முதல் நிலை, சரியா? இந்த இடத்துல நான் ஒரு கூடுதல் தகவலை நான் சொல்கிறேன். ஏனென்றால் நான் நிறைய சொல்ல போகிறேன். இந்த இடத்துல நான் ஒரு கூடுதல் தகவல் நான் சொல்ல விரும்புகிறேன். அது என்னன்னா, ஆவிகள் இருக்குல்ல, பேய், பேய்களுடைய ஃப்ரீக்குவன்சியை வந்துட்டு பதினெட்டு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷன் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். இங்க பாருங்க, ஒரு கெட்டவனுடைய ஃப்ரீக்குவன்சியும் அதுவாக இருக்கிறது, ஒரு பேயுடைய ஃப்ரீக்குவன்சியும் அதுவாக இருக்கிறது. இதை மனசுல வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்த பட்டமாக போனோம்னா, ஒரு மனுஷன் ரொம்ப அவமானப்பட்டு போறான்னு வச்சுக்கோங்களேன். ஏதோ ஒரு சூழ்நிலையில ரொம்ப அவமானப்பட்டு போறான், கூனி குறுகிட்டான், அப்படியே ரொம்ப அவமானமாய் போச்சு என்றால் அந்த நிலையில் அவனுடைய உடலிலிருந்து வெளிவருகிற அந்த வைப்ரேஷன் வந்துட்டு இருபது ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சியாக இருக்கிறது அப்படின்னு விஞ்ஞானத்துல சொல்றாங்க. இதுக்கு அடுத்து நீங்க போனீங்கன்னா, ஒரு மனுஷன் வந்துட்டு ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டான், கொலை பண்ணிட்டான், திருடிட்டான், இல்லாட்டினா ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டான், அவன் குற்ற குற்ற உணர்வோடு இருக்கிறான், அப்படியே ஐயோ கில்ட்டியாக ஃபீல் பண்ணுகிறான், ரொம்ப குற்ற உணர்வோடு இருக்கிறான் எனும் பொழுது அவனுடைய உடலிலிருந்து வருகிற அந்த வைப்ரேஷன் வந்துட்டு முப்பது ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சியாக இருக்கிறது. அடுத்து ஒரு மனுஷன் வந்துட்டு ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கிறான், ரொம்ப மன அழுத்தம் இருக்கும் பொழுது அவனுடைய வைப்ரேஷன் வந்துட்டு ஐம்பதுல இருந்து எண்பது ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சியாக இருக்கிறது. ஒரு மனுஷன் ரொம்ப பயப்படுறான் எனும் பொழுது அவனுடைய வைப்ரேஷன் நூறு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சியாக இருக்கிறது. இந்த இடத்தில் நான் ஒரு கூடுதல் தகவலை நான் சொல்கிறேன். ஓம் என்ற சொல்லை நீங்கள் சொல்லும் பொழுது, அந்த ஓம்கார நாதத்தை நீங்கள் உச்சரிக்கும் பொழுது உங்கள் உடலிலிருந்து வெளிவருகிற வைப்ரேஷன் நூத்தி பதினஞ்சு ஹெர்ட்ஸ். நான் ஏன் இதை இந்த இடத்துல நான் சொல்றேன் அப்படின்னா, இப்பதான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஒரு மனுஷன் வந்துட்டு பயப்படும் பொழுது அவனுடைய உடலிலிருந்து வருகிற வைப்ரேஷன் வந்து நூறு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி, ஓம்னு சொல்லும் பொழுது நூத்தி பதினஞ்சு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி அப்படின்னு. இது ரெண்டுக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை, ரெண்டுமே ஏறக்குறைய ஒன்று தான். ஆனால் ஒன்று வந்து நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கிறது, ஒன்று வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கிறது. ஒருத்தன் ரொம்ப பயப்படுறான்னு வச்சுக்கோங்களேன், பயம் இப்போ இப்போ வந்துட்டு பயந்துட்டு இருக்கிறான், அவன் உடல்ல இருந்து அப்படியே அந்த நடுங்குது. அப்போ அவன் உடல்ல இருந்து வருகிற அந்த ஃப்ரீக்குவன்சி வந்துட்டு நூறு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சியாக இருக்கும். இன்னும் ஒருத்தன் வந்துட்டு ஓம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான்னு வைங்களேன், அவன் உடம்புல இருந்து வர்ற ஃப்ரீக்குவன்சி வந்து ஏறக்குறைய நூறு ஹெர்ட்ஸாக தான் இருக்கும். ஆனால் இந்த முன்னவனிட பக்கத்துல நம்ம போய் நின்னோம்னா அவன் அவன்கிட்ட இருந்து வர்ற அந்த பய ஃப்ரீக்குவன்சி வந்துட்டு நமக்கு வந்து நெகட்டிவாக இருக்கும். இந்த ஓம்னு சொல்றவன் பக்கத்துல நம்ம போய் நிற்கும் போது பாசிட்டிவாக இருக்கும் என்கிற தகவலையும் நான் சொல்லிவிட்டு அடுத்து நான் சொல்றேன். ஒருத்தன் ரொம்ப கோவப்படுறான்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர கோவத்துல இருக்கிறான்னா அந்த சமயத்துல அவன் உடம்புல இருந்து வர்ற ஃப்ரீக்குவன்சி நூத்தம்பது ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி, ஆனால் அது நெகட்டிவ். இதை மனசுல வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்த கட்டத்துக்கு போலாமா? இங்க பாருங்க, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒன்று நடக்கிறது, அது ஏதோ நல்லதோ கெட்டதோ, திடீர்னு உங்களுக்கு ஜாபு போச்சு, இல்லாட்டினா உங்க குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லாட்டினா உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை, இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஆகுது. அதை நீங்க மாத்துறதுக்கு முயற்சிக்கிறீங்க, கோயிலுக்கு போறீங்க, ஏதோ ஒரு சித்தரை சந்திக்கிறீங்க, என்னென்னமோலாம் பண்றீங்க. அதை பண்றதுக்கு பதில வாழ்க்கையில நடக்கிற ஒரு விஷயத்தை நீங்க அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க, ஏற்றுக்கொண்டீர்கள் என்றால் உங்கள் உடலிலிருந்து வருகிற வைப்ரேஷன், நல்லா கவனிங்க, முன்னூத்தம்பது ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷன். அது அவ்வளவு பாசிட்டிவாங்க. இதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்து சொல்கிறார்கள். இங்க பாருங்க, ஒரு கெட்டவன் இருக்கிறான் என்றால் அவனுடைய ஃப்ரீக்குவன்சி வந்துட்டு பதினெட்டு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி. வாழ்க்கையில நடக்கிற ஒரு விஷயத்தை அப்படியே ஏத்துக்கிட்டோம், அது என்னவோ கடவுள் கொடுத்துருக்கிறார், நான் அப்படியே ஏற்றுக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கிறேன்னா அது அவ்வளவு பாசிட்டிவ். முந்நூற்றம்பது ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சியாக வைப்ரேஷனாக இருக்கிறது. இதுக்கு அடுத்து போகலாமா? நான் இந்த இடத்துல நான் உங்ககிட்ட இன்னும் ஒரு கூடுதல் தகவலை நான் சொல்ல விரும்புகிறேன். ஆனால் அதை கொஞ்சம் கடைசி தான் நான் ரிவீல் பண்ண விரும்புகிறேன். பிரபஞ்சத்துடைய வைப்ரேஷன் என்ன, இதை நான் இப்போ சொல்ல போகிறது இல்லை. இந்த உரையை அடுத்து கொஞ்சம் நேரம் கழித்து நான் சொல்கிறேன். ஏன்னா அதை இந்த இடத்துல நான் சொல்லணும்னு நான் விரும்புகிறேன். அதாவது வாழ்க்கையில் நடக்கிற ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கும் போது முந்நூற்றம்பது ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சின்னு வருதே, இப்போ நான் பிரபஞ்சத்துடைய ஃப்ரீக்குவன்சி என்னன்னு சொல்ல விரும்புகிறேன். ஆனால் நான் அடுத்து நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், அடுத்து நான் போகலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாம். நீங்கள் வந்துட்டு லவ் பண்ணுறீங்கன்னு வைங்களேன். லவ்னா ஒரு பையனும் பொண்ணும் பண்ணுறாங்கல்ல, அந்த லவ் இல்லை, அது இனப்பெருக்கத்திற்கான ஒரு தொடக்க நிலை, அது கிடையாது. நான் சொல்கிற லவ் அப்படிங்கிறது வள்ளலார் செய்கிற லவ். வள்ளலார் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பார்க்குற எல்லாத்தையும் லவ் பண்ணார். வாடிய பயிரை லவ் பண்ணார், ஒரு பசுமாட்டை லவ் பண்ணார், ஒரு மரத்தை லவ் பண்ணார், எல்லா மனிதர்களையும் லவ் பண்ணார். நூறு சதவீத காதல், எல்லா ஜீவராசிகளையும் நேசித்தல். அந்த காதல் பண்ணும் பொழுது, அந்த லவ் பண்ணும்போது அவருடைய உடலில் இருந்து என்ன வருகிறது என்றால் ஐநூறு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷன் வருதான் உச்சபட்சம். சரியா? இதுக்கு அடுத்த நிலைக்கு போகிறோம். ஒரு மனிதன் ரொம்ப ஆனந்தத்தில் இருக்கிறான், ஜாய் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சித்தர்கள் எல்லாம் கிழிச்சு போட்டுக்கிட்டு பைத்தியமா அப்படியே துள்ளி குதிச்சுட்டு அப்படியே ஹாப்பியா, அது ஹாப்பி இல்லை, ஆனந்தம், ஜாய். ஹாப்பி என்கிற சொல் வந்துட்டு மகிழ்ச்சி. நான் அந்த இடத்துல ஒரு தகவல் சொல்கிறேன். ஜாய் என்கிற சொல் ஆனந்தம். மகிழ்ச்சிக்கும் ஆனந்தத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. மகிழ்ச்சி என்பது வெளியிலிருந்து உட்செல்வது, ஆனந்தம் என்பது உள்ளிருந்து வெளிவருவது. அந்த உள்ளிருந்து வெளிவருகிற அந்த ஆனந்தத்தை சித்தர்கள் வந்து துள்ளி குதிச்சுட்டு ஓடுவாங்க. அந்த சித்தர்கள் துள்ளி குதிச்சு அந்த ஆனந்தித்து இருக்கும் பொழுது, அந்த ஜாயில் இருக்கும்போது அவங்க உடம்புல இருந்து வர்ற வைப்ரேஷன் எவ்வளவு தெரியுமா? ஐநூத்தி நாற்பது ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி வைப்ரேஷன். எவ்வளவு பெருசு பார்த்தீங்களா? இதுக்கு அடுத்த நிலைக்கு போலாமா? ஒரு மனுஷன் பீஸ்ஃபுல்லா அப்படி சாந்தமா அமைதியா, அவனை கோவப்படுத்தவே முடியாது, மூடே இல்லை, ஹாப்பி மூடு இல்லை, சேடு மூடு இல்லை, எந்த கவலையும் இல்லை, அப்படி பீஸ்ஃபுல்லாக இருக்கிறான்னு வைங்களேன். அவனோட வைப்ரேஷன் எவ்வளோ தெரியுமா? அறநூறு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி வைப்ரேஷனாக இருக்கிறது அப்படின்னு விஞ்ஞானத்தில் கரெக்டாக அளவிட்டு சொல்கிறாங்க. இதுக்கு அடுத்த நிலைக்கு போகலாமா? ஒரு மனிதன் என்லைட்மெண்ட் ஆகி இருக்கும் பொழுது, ஞானம் அடைந்திருக்கும் பொழுது, நல்ல ஞானியாக இருக்கும் பொழுது அவனுடைய வைப்ரேஷன் எழுநூறு செவன் ஹண்ட்ரட் ப்ளஸ் ஃப்ரீக்வன்சியாக இருக்கிறது. அது என்ன செவன் ஹண்ட்ரட் ப்ளஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஞானம் என்பது ஒரு வளர்ச்சி. ஒரு முதல் நிலை ஞானத்தில் இருக்கும்போது செவன் ஹண்ட்ரட் ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி, இன்னும் கொஞ்சம் முதிர்ந்த ஞானத்திற்கு வரும்போது seven hundred and twenty five, எழுநூற்றி இருபத்தஞ்சு, எழுநூற்றி ஐம்பது என்பதனால் எழுநூறு ப்ளஸ் ஃப்ரீக்வன்சி வைப்ரேஷன் வந்து ஒரு என்லைட்மெண்ட் அடைஞ்ச, ஒரு ஞானம் அடைஞ்ச ஒரு ஞானிக்கு, ஒரு மகானுக்கு இருக்கிறது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தகவல் கொத்த விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. இது எல்லாமே மனிதர்களுக்கு. எங்க ஒரு கெட்ட மனிதனாக பதினெட்டு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சியிலிருந்து எழுநூறு ப்ளஸ் ஃப்ரீக்குவன்சி வரைக்கும் மனிதனுடைய உடம்புல எந்த அளவுக்கு அந்த வைப்ரேஷன் உருவாகுது அப்படிங்கிறத இந்த விஞ்ஞானம் கண்டுபிடிச்சு நமக்கு தகவல் சொல்லுது. இப்போ நான் சொன்னேனே, இதெல்லாம் நான் சொன்னது கிடையாது. நீங்கள் கூகுளில் போயிட்டு ஒரு தட்டு தட்டுனீங்கன்னா இதெல்லாம் அப்படியே கொத்தா வந்துடும். நானே சொல்கிறேன், கூகுளில் போயிட்டு அந்த சர்ச் இன்ஜினில் ஃப்ரீக்குவன்சி ஆஃப் ஹியூமன் எமோஷன்ஸ் அப்படின்னு டைப் பண்ணிட்டு நேர இமேஜஸ் போங்களேன். அந்த இமேஜஸில் இப்போ நான் சொன்ன எல்லாமே இருக்குது, சரியா? ஆனால் நான் இதை உங்களுக்காக கொஞ்சம் கம்போஸ் பண்ணி வடிவமைத்து இந்த உரைக்காக நான் இன்னொரு விஷயங்களை நான் சொல்ல போகிறேன். இப்போ மனுஷனை பற்றி பார்த்தோமா, இப்போ நான் அடுத்த விஷயத்துக்கு நான் போகிறேன். பிரபஞ்சத்துடைய அதிர்வு என்ன தெரியுமா? நான் சொல்கிறேன், நானூற்றி முப்பத்தி ரெண்டு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி. இங்கே பாருங்க, ஐநூறு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி மனுஷனுக்கே இருக்கு. அறநூறு ஹெர்ட்ஸ், எழுநூறு ஹெர்ட்ஸ்க்கும் மேலேயே மனுஷனுக்கே இருக்குது. இந்த பிரபஞ்சத்துடைய ஃப்ரீக்குவன்சி நானூற்றி முப்பத்தி ரெண்டு தான் எனும் பொழுது இங்க பாருங்க, இந்த இடத்துல ஒரு சின்ன அலசல் பண்ணி நான் உங்ககிட்ட நான் அப்படியே படைக்கிறேன். அது என்னன்னா, நானூத்தி முப்பத்தி ரெண்டு ஹெர்ட்ஸ் இருக்கிற ஃப்ரீக்குவன்சி வைப்ரே பிரபஞ்சம், அதுக்கு கீழே மனிதன் யார் யாரெல்லாம் இருக்கிறானோ, யார் யாரெல்லாம் வந்து கெட்டவனாக இருக்கிறானோ, யாரெல்லாம் நானூத்தி முப்பத்தி ரெண்டுக்கு கீழே இருக்கிறானோ, மகிழ்ச்சி இல்லாமல், ஸ்ட்ரெஸ்ஸோட, பீஸ் இல்லாமல், கோபமாகவே எப்பொழுதும் பயந்த சுவாபத்தோடு, இந்த மாதிரி ஒரு ஒரு நானூறு தொடாத மனிதன் இருக்கும் பொழுது அவனுக்கு பிரபஞ்சத்துடைய உதவி தேவைப்படுகிறது. இப்போ யூடியூப்ல பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தின் சக்தியை பெறுவது எப்படி, பிரபஞ்ச ஆற்றலை பெறுவது எப்படி, அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்கு பார்த்தீங்களா. பிரபஞ்சத்துடைய வைப்ரேஷனை பெறுவது எப்படி, அதெல்லாம் இந்த மனிதர்களுக்குத்தான், நானூறுக்கு கீழே இருக்கிற மனிதர்களுக்குத்தான். இப்போ பாருங்க, ஆனந்தித்து இருக்கும் பொழுது, ஜாயில இருக்கும் பொழுது, எல்லா ஜீவராசிகளையும் லவ் பண்ணும் பொழுது, அல்லது என்லைட்மெண்ட்ல இருக்கிற ஒரு ஞானி, அவங்களுக்கெல்லாம் ஐநூறு, ஐநூத்தி நாற்பது, அறுநூறு, எழுநூறு இந்த மாதிரியான ஃப்ரீக்குவன்சி இருக்குது. பிரபஞ்சத்துடைய ஃப்ரீக்குவன்சி நானூத்தி முப்பத்தி ரெண்டு தான். இப்ப பாருங்க, இந்த மாதிரியான மகான்கள் என்ன பண்ண முடியும் தெரியுமா? பிரபஞ்சத்தையே மாற்றி அமைக்க முடியும். எழுநூறு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி. இப்போ வள்ளலாரை பார்த்தீங்கன்னா லவ், அவர் எழுநூறே தொட்டிருப்பார். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வச்சு அவர் ஐநூறு, அவர் எல்லோத்தையும் எல்லோரையுமே நேசித்தார். ஐநூறு டெஃபினெட்லி அவருக்கு எழுநூறுக்கும் மேல அவருடைய உடம்புல இருந்து ஃப்ரீக்குவன்சி வந்திருக்கும். வள்ளலாரால் நிச்சயமாக பிரபஞ்சத்தில் இருக்கிற பல விஷயங்களை மாற்ற முடியும். இங்க இருக்கிற சித்தர்கள் யார் யாரெல்லாம் வந்துட்டு ஞானிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் எழுநூறு, அறுநூறு இந்த மாதிரி ஃப்ரீக்குவன்சி இருக்கும் பொழுது அவங்க வைப்ரேஷன் அவர்களால் பிரபஞ்சத்தில் இருக்கிற பல விஷயங்களை மாற்ற முடியும் என்கிற இந்த தகவலையும் உங்களிடம் அலசி படைத்து விட்டு உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா? கடவுளுடைய வைப்ரேஷனே வந்துட்டு விஞ்ஞானிகள் அளந்திருக்கிறாங்க. அதை சொல்றேன், தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி, இது கடவுளுடைய வைப்ரேஷன் என்று பிசிக்ஸ்ல கண்டுபிடிச்சு சொல்லிட்டாங்க. எனக்கு இந்த இதில் ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னன்னா, இங்க பாருங்க, கடவுள் தான் எல்லாத்துக்கும் மேல, அவருடைய ஃப்ரீக்குவன்சி வந்துட்டு இது தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. நான் ஒன்று சொல்லட்டுமா? அவருக்கு கீழே வேலை பார்க்குற ஒரு சிலருக்கு கடவுள் தன்னை விட அதிகமான ஃப்ரீக்குவன்சி கொடுத்துருக்கிறார்.
அது என்னன்னா, தேவர்கள் இருக்கிறாங்கல்ல வானுலகத்துல, தேவர்களுக்கு ஃப்ரீக்குவன்சி என்ன கொடுத்துருக்கிறார் அப்படின்னா கடவுள் ஆயிரத்தி நூத்தி பதினொன்னு ஒன்று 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 ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி. அதாவது எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ நம்ம இந்தியாவில் ஜனாதிபதி இருக்கிறார், பிரசிடென்ட், அவர் தான் டாப்பு. ஆனால் அவருக்கு கீழே தான் பிரைம் மினிஸ்டர் இருக்கிறாங்க, எம்பிலாம் இருக்கிறாங்க, என்ன பிற சீஃப் மினிஸ்டர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கெல்லாம் ஜனாதிபதியை விட உண்மையிலேயே பவர் ஜாஸ்தி. ஜனாதிபதிக்கு கையெழுத்து போடுவது மட்டும்தான், ஆனால் மற்றவங்களுக்கெல்லாம் பவர் ஜாஸ்தி என்பது போல இறைவன் வந்து சும்மா உட்கார்ந்துருக்கிறார், அப்படியே சாஸ்விதமா அழகா அப்படி சும்மா உட்கார்ந்துருக்கிறார். ஆனால் தேவர்களுக்கு வேலை ஜாஸ்தி. இந்த தேவர்கள் அப்படிங்கிற கட்டமைப்புக்குள்ளதான் சிவன் இருக்கிறார், விஷ்ணு இருக்கிறார், பிரம்மா இருக்கிறார், யமதர்மன் இருக்கிறார், இந்திரன் இருக்கிறார், என்ன பிற தேவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள் எனும் பொழுது நான் யோசித்து பார்க்கிறேன், திருவண்ணாமலையுடைய வைப்ரேஷன் என்ன தெரியுமா? ஆயிரத்தி நூத்தி பதினொன்னு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்வன்சி. ரொம்ப ரொம்ப அதிசயமான ஒரு தகவல். நான் இந்த உரையுடைய நிறைவு பகுதிக்கு நான் வருகிறேன். நம்ம ரிஷிமார்கள் எல்லாம் செய்யுள்ள எழுதியிருக்கிறாங்க, இந்த திருவண்ணாமலையிலே முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கிறாங்க, முப்பத்து முக்கோடி தேவர்களும் இருக்கிறாங்கன்னு செய்யுள்ள போடுறாங்க. நான் அதை படிச்சு பார்க்கிறேன். அதாவது விஞ்ஞானத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, வானுலகத்துல இருக்கிற தேவர்களுடைய ஃப்ரீக்குவன்சி ஆயிரத்தி நூத்தி பதினொன்னு, திருவண்ணாமலையுடைய ஃப்ரீக்குவன்சி ஆயிரத்தி நூத்தி பதினொன்னு. நம்ம சித்தர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, தேவர்கள் திருவண்ணாமலையில வசம் செய்கிறார்கள், தேவர்கள் திருவண்ணாமலையில வந்துட்டு தவம் செய்கிறார்கள்னு சொல்றாங்களே, அவங்க எப்படி கண்டுபிடிச்சிட்டாங்க? இந்த இடத்துல தேவர்களுடைய உணர்ச்சியை திருவண்ணாமலையில ஃபீல் பண்ணிட்டாங்க நம்ம ரிஷிமார்கள். அதை சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அவங்களால இந்த நூத்தி பதினொன்னு ஹெர்ட்ஸு இப்படியெல்லாம் சொல்ல தெரியல. அவங்க வந்துட்டு தேவர்களுடைய வாசத்தை வாங்கிட்டாங்க, இங்க இருக்கிறத உணர்ந்துட்டாங்க, இப்படி சொல்லிட்டாங்க. பெருமக்களை, இந்த உரையுடைய நிறைவு பகுதிக்கு வருகிறேன். நான் வந்துட்டு இந்த ஃப்ரீக்குவன்சி அப்படிங்கிற ஒரு பெரிய தகவல் கொத்தை உங்களிடம் தந்திருக்கிறேன். திருவண்ணாமலையுடைய ஃப்ரீக்குவன்சி ஆயிரத்தி நூத்தி பதினொன்னு ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சி வைப்ரேஷன். இப்போ பாருங்க, நான் சொன்ன தகவல்ல இருந்து ஒன்று எடுத்து நான் சொல்றேன். ஒருத்தன் ரொம்ப கெட்டவனாக இருக்கிறான், சென்னையிலேயோ மும்பையிலேயோ வேற எங்கேயோ, அவனுடைய வைப்ரேஷன் பதினெட்டு. ஒருத்தன் ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கிறான், அவனுடைய வைப்ரேஷன் ஐம்பது. ஒருத்தன் ரொம்ப கோபமா இருக்கிறான், அவனோட வைப்ரேஷன் நூத்தி ஐம்பது. இவ்வளவுதான். அவன் திருவண்ணாமலைக்கு வருகிறான். திருவண்ணாமலைக்கு உள்ள வந்த உடனே திருவண்ணாமலையில சுத்து வட்டாரத்திலேயே அந்த வைப்ரேஷன் எப்படி இருக்கும்னா ஆயிரத்தி நூத்தி பதினொன்னு. சரியா? ஒரு மனுஷனுடைய உச்சபட்ச வைப்ரேஷனே வந்துட்டு எழுநூறு தான். எழுநூறுக்குள்ள கீழே இருக்கிற ஒரு மனுஷனை இந்த ஆயிரத்தி நூத்தி பதினொன்னு தூக்கி விட்டுரும். அவன் பதினெட்டுல இருக்கிறான்னு வைங்க கெட்டவனா, இல்ல டிப்ரெஷன்ல இருக்கிறான்னு வைங்க ஐம்பதா, அவன் அப்படி தூக்கி விட்டு குறைஞ்சபட்சம் அம் ஐநூறு, ஐநூத்தம்பது, அறநூறு இப்படி தூக்கி விட்டுருமா? அந்த ஐநூறு, ஐநூத்தம்பது, அறநூறுல என்ன இருக்குன்னு பார்த்தா லவ், ஜாய், பீஸ் இதெல்லாம் இருக்குதா? அப்போ டிப்ரெஷன்ல இருக்கிற ஒருத்தன் திருவண்ணாமலைக்கு வரான். வந்த உடனே என்னமோ தெரியல, எனக்கு அப்படி ரொம்ப ரிலாக்ஸா இருக்குது, ரொம்ப பீஸ்ஃபுல்லா இருக்குது, ஏன் ஆனால் மறுபடியும் சென்னைக்கு போனால் மறுபடியும் டிப்ரெஷன் ஆகிடுது. திருவண்ணாமலையில் வந்தால் மறுபடியும் பீஸ்ஃபுல் ஆகுதுன்றதுக்கு காரணம் இதுதான். ஆயிரத்தி நூற்றி பதினொன்று ஹெர்ட்ஸ் ஃப்ரீக்குவன்சியாக இருக்கிற இந்த திரு திருவண்ணாமலை ஒரு மனிதன் அவன் வந்துட்டு ஐம்பதுலேயோ நூறுலேயோ இருக்கும்போது அவன் அப்படி தூக்கி அப்படியே விடுது. ஐநூறுக்கோ அறநூறுக்கோ விடுது. எழுநூறுக்கு மேலே அவனை விட முடியாது. ஏன்னா ஒரு மனிதனுடைய ரேஞ்சே வந்து பதினஞ்சுலேருந்து எழுநூறு ப்ளஸ் அவ்வளவுதான். அந்த எழுநூறை தொடணும்னா இவன் முயற்சி பண்ணணும், ஞானி ஆகணும், என்லைட்மெண்ட் இவன் அடையணும். இவன் இந்த திருவண்ணாமலையிலே உட்காந்து யோகங்கள் செய்யணும், மற்ற பயிற்சிகள் எல்லாம் செய்யணும், தன்னிடம் இருக்கிற பல விஷயங்களை விடணும், யம நியமங்கள் எல்லாம் கொண்டு வரணும். இதெல்லாம் பண்ணும் பொழுது அவன் எழுநூறு மகானாவதற்கு வாய்ப்புண்டு. அதற்கு மேலே போகணும்னா அது தேவர்களாகத்தான் ஆக முடியும். கடவுள் அப்படின்னா அதெல்லாம் தொள்ளாயிரம், அதுதான் மனிதர்களுடைய வரையறை வந்துட்டு எழுநூறு, எழுநூறு ப்ளஸ் அவ்வளவுதான். அதனால குறைஞ்சபட்சம் நம்மளை வந்துட்டு ஐநூறு அறுநூறுன்னு கடவுள் இந்த திருவண்ணாமலையில தூக்கி விட்டுறார் எனும் பொழுது இந்த தகவலை நான் உங்களிடம் படைக்கிறேன். இந்த வைப்ரேஷன் என்கிற இந்த தகவல் உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சியை மேற்கொண்டு சென்றால் நான் மிகவும் பாக்கியமடைவேன் சொல்லி நான் விடைபெறுகிறேன். ஓம் நம சிவாய நமக. நன்றி.